ஈராக்கில் உள்ள அர்பாகான் ட்ரேடிங் கம்பெனியில் சிவில் பிரிவில் பணிபுரிய அனுபவம் உள்ள ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். ஸ்கப்போல்டிங் வேலை தெரிந்தவர்களுக்கு $337 சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 28,000 வரை கிடைக்கும். டைல்ஸ் மேசன், ஸ்டீல் பிக்சர் வேலை தெரிந்தவர்களுக்கு $320 சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 27,000 வரை கிடைக்கும். லேபர் வேலைக்கு $250 சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 21,000 வரை கிடைக்கும். மேலும் உணவு, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். இந்த வேலையில் பணிபுரிய வயது வரம்பு 35 வரை இருக்க வேண்டும். ECNR passport மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் 3 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.